TMM Mohideen அப்படிங்கிறவங்க கடையநல்லூர்ல இருந்து கேட்குறாங்க, துஆ கேட்கும் போது இரு கைகளையும் உயர்த்தித்தான் துஆ கேட்க வேண்டுமா? உயர்த்த வேண்டும் என்றால் எவ்வளவு தூரம் வரை உயர்த்த வேண்டும்? கைகளை சேர்த்து வைத்து தான் துஆ கேட்க வேண்டுமான்னு கேட்குறாங்க. ஏற்கனவே ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடி தான் இது குறித்த கேள்விக்கு விரிவாக நம்ம பதில் சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் எடுத்து பார்த்து கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ளலாம். இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்றதா இருந்தால் கைகளை உயர்த்தி துஆ செய்கிறது, பொதுவாக கைகளை உயர்த்தாமல் செய்கிற துஆக்களும் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு கட்டத்திலையும் ஓத வேண்டிய துஆக்கள்னு சில துஆக்களை நமக்கு சுன்னத்தாக்கி தந்திருக்கிறாங்கல்ல. ஒரு பள்ளிக்குள்ள நுழைகிற நேரத்தில், ஒரு கழிவறைக்குள்ள போற நேரத்தில், இந்த மாதிரி அங்கங்கே செய்யக்கூடிய துஆக்கள்னு அவைகளை கையேந்தி துஆ செய்ததாக தெரியல, அதுக்கு எந்த சான்றுகளும் இல்லை. அது அல்லாம தன்னுடைய கோரிக்கைகளை, தேவைகளை, பிரார்த்தனைகளை, கவலைகளை, துக்கங்களை அல்லாஹ்விடத்துல முறையிட்டு பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி செய்யப்படுகிற அந்த துஆக்கள் இருக்குதுல்ல, இந்த துஆக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்தி துஆ செஞ்சாங்க. அதுக்கு நிறைய சான்றுகள் கிடைக்கிறது. ஒரு ரசூலுல்லாஹ் ஜும்மா உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க, மக்களுக்கு தண்ணீர் இல்லாம மழை இல்லாம கஷ்டமா இருக்குது அப்படின்னு ஒரு சஹாபி எந்திரிச்சு சொல்றாரு. உடனே ரசூலுல்லாஹ் மத்தையதை தன் கரத்தை நீட்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள் அப்படின்னா ஹதீஸ்ல கரங்களை நீட்டினார்கள் என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. தன்னிடத்துல நீட்டப்படுகிற கையை வந்து வெறுங்கையா திரும்ப அனுப்ப அல்லாஹ் வெக்கப்படுறான் என்று கூட நபிகளார் சொன்ன செய்தியெல்லாம் பார்க்கிறோம். அப்ப கைகளை உயர்த்தி செய்யறதுங்கிறது இருக்கிறது. உயர்த்துதலை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு உயர்த்த சொன்னாங்க? தோல் புஜம் வரைக்கும் உயர்த்த சொன்னாங்க. தோல் புஜம் இருக்குல்ல, இந்த அளவுக்கு நம்முடைய கைகள் இருக்கிற அளவுக்கு உயர்த்த சொன்னாங்க. வானத்தை நோக்கி நம்முடைய உள்ளங்கை இருக்கிற மாதிரி அப்படி துவா செய்யுங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சில நேரங்கள்ல கைகளை உயர்த்தி தங்களுடைய அக்குளின் வெண்மை தெரிகிற அளவிற்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. மழை வேண்டி துவா செய்கிற நேரத்துல அந்த மாதிரி துவா செஞ்சாங்க என்று வருகிறது. ஒரு சஹாபி வந்து வெளியூர் போயிட்டு வந்து அவருடைய கணக்கு வழக்குகளை ஒப்படைக்கிற நேரத்துல அதுல அவர் செஞ்ச காரியங்களை பத்தி கண்டிச்சுட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யும் பொழுது ரசூலுல்லாஹ் கையேந்தினாங்க. அது அக்குளின் வெண்மை தெரிகிற அளவிற்கு தான் அந்த துவா இருந்தது என்று கூட ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அதனால கைகளை வந்து உயர்த்தணும், முகத்துக்கு நேராக உயர்த்துறது, வான் நோக்கி உள்ளங்கை இருக்கிற மாதிரி இருக்கிறது, தோல் புஜத்துக்கு ஈக்குவலா இருக்கிறது, கைகளை நல்லா அகற்றி வைத்து அக்குளின் வெண்மை தெரிகிறார், அது ரொம்ப குறைவா செஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அக்குள் வெண்மை தெரிகிற அளவிற்கு ரசூலுல்லாஹ் உயர்த்தியது அப்படின்னு சொல்லி சொன்னா, அது கைகளை நல்லா அகலமா வச்சு உயர்த்தியது என்று சொன்னால் அது வந்து ரொம்ப குறைவான தருணங்கள்ல செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியும் செய்யலாம் என்று நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும்.